இந்த காணொலியை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம Tamil Janam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நீலகிரி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் கட்டப்படும் கட்டடங்களை வரன்முறைப்படுத்தும் வகையில் மாஸ்டர் பிளான் எனும் பெருந்திட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு கொண்டுவரப்பட்டது. ஏழு மீட்டர் உயரத்திற்கு மேலே கட்டடம் கட்டக்கூடாது என பெருந்திட்டத்தில் விதிகள் வகுத்துள்ள நிலையில் பல அடுக்குமாடி கட்டடங்கள் சட்டவிரோதமாக கட்டப்பட்டு வருவதாக புகார் எழுந்துள்ளது. வீடுகள் கட்டுகிறோம் எனும் பெயரில் அனுமதி வாங்கிவிட்டு தங்கும் வணிக ரீதியாக கட்டுமானங்கள் கட்டுவதும் ஏற்கனவே உள்ள கட்டடங்களை விரிவாக்கம் செய்வதும் தொடர்கதையாகி வருகிறது.
மலை மாவட்டமான நீலகிரி வந்துட்டு இருக்கக்கூடிய இயற்கையான சூழல் மாறி கட்டிட காடுகளாக மாறிட்டு வருது. இந்த சூழ்நிலையில கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த மாவட்ட ஆட்சியர்கள் அனுமதியற்ற கட்டிடங்களுக்கு மற்றும் விதிமீறிய கட்டிடங்களுக்கு சீல் வைத்து மூடப்பட்டிருந்தது. தற்போது அந்த கட்டிட உரிமையாளர்கள் சென்னையில் சென்று அந்த கட்டிடங்களை புனரமைப்பதாகவும் மறுசீரமைப்பதாகவும் கூறி அனுமதியை பெற்று வந்து அந்த கட்டிடங்களை திரும்ப மீண்டும் வணிக ரீதியாக கட்டி திறந்து காட்டேஜ்கள், ரிசார்ட்டுகள் போன்ற பயன்பாடுகளுக்கு பயன்படுத்தி வருகின்றன.
கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நீலகிரி மாவட்ட ஆட்சியராக இன்னசென்ட் திவ்யா இருந்தபோது அனுமதியின்றி கட்டப்பட்ட கட்டடங்களை அதிரடியாக சீல் வைத்தார். அவரது பணியிட மாற்றத்திற்கு பின்பு சீல் வைக்கப்பட்ட கட்டடங்கள் படிப்படியாக சீல் அகற்றப்பட்டதோடு புதியதாக விதிகளை மீறி கட்டுமானங்களுக்காக பணிகள் தொடங்கியிருப்பதாகவும் அப்பகுதி மக்கள் புகார் தெரிவித்துள்ளனர்.
ஊட்டி விட்டு அவுட்டரில் நிறைய காட்டேஜஸ்ங்க இல்லீகலாக இன்றைக்கி எடுத்துக்கிட்டிங்கன்னா வில்லேஜில் வந்து நிறைய இங்கேருந்து பத்து கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டர் எல்லாம் வந்து காட்டேஜை வந்து ஓப்பன் பண்ணி எந்த விதமான ரெசல்யூஷன், அதாவது பெர்மிஷனும் வாங்கலை, எந்த விதமான ஆர்டரும் இல்லாமல் வெறும் வீடுங்கிற பெயரால் ஓப்பன் பண்ணி அந்த காட்டேஜில் வந்து ஒவ்வொரு ப பயணிகள் இங்கே தங்கக்கூடியவங்களுக்கு ரெண்டாயிரத்துலேருந்து பத்தாயிரம் வரைக்கும் வசூல் பண்ணுறாங்க. இதை வந்து த தடுத்து நிறுத்தி மாவட்ட நிர்வாகங்கள் எப்படி முறையாக மாவட்ட ஆட்சித்தலைவர் திவ்யா இன்னசென்ட் திவ்யா மேடம் இருந்து செயல்பட்டாங்களோ அதே போல் இப்போ இருக்கக்கூடிய ஆட்சித்தலைவர் அவர்கள் முறைப்படுத்தி இங்கே இருக்கக்கூடிய சுற்றுலா மக்களுக்கு வந்து சரியான நிலையான வாடகையும் சரியான முறையில் அவங்களுக்கு பராமரிப்பு இல்லாத சுற்றுலா தளத்தில் இருக்கக்கூடிய காட்டேஜ் இருக்கக்கூடிய ரெசிடென்சிகள் எல்லாத்தையுமே முறைப்படுத்தி அதில் பர்மிஷன் வாங்காமல் வச்சிருக்க காட்டேஜ் பூரா க்ளோஸ் பண்ண அவங்கள வந்து.
விதிமுறைகளுக்கு மாறாக கட்டப்படும் விடுதிகள் மற்றும் காட்டேஜ்களில் சட்டவிரோத செயல்கள் அரங்கேறுவதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. நீலகிரியின் இயற்கை மற்றும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வகையில் விதிமுறைகளை மீறி கட்டப்பட்ட கட்டடங்களுக்கு சீல் வைப்பதோடு இனிவரும் காலங்களில் விதிமுறைகளுக்கு உட்பட்டே கட்டுமானங்கள் கட்டுவதை உறுதி செய்ய வேண்டும் எனவும் கோரிக்கை எழுந்துள்ளது. Tamil Janam செய்திகளுக்காக நீலகிரி செய்தியாளர் ஜெகதீசன்.
மேலும் இது போன்ற பல்வேறு சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கும் Tamil Janam சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.